ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணோ நமஸ்கிருத்யம் நரஞ்சைவ நரோத்தம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெய உதிரி நஷ்டப்ராஷபதரிஷ் நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி ந சுபம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே ஹிர்மித் கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீ குருதீனதாரிணம் பரமானந்தமாதம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஓம் அஜானதிமரந்தஸ்ய ஞானாகனசலாக்கிய சக்ஷுன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரசாய உதர ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமி நமோ நமோ அச்சர்ப நித்யரவன் கௌரவத்தம் தாய் நகரகராம் தாரிணி நமோ ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரசாய உதர ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நாம நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சார நிர்விசேஷ சூன்யவாதி பாஷாதி தேசதரணி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபோ நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்தவிருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு ஸ்ரீமத் பாகவதம் எட்டாவது ஸ்கந்தம் ஏழாவது அத்தியாயம். ஸோ ஏழாவது அத்தியாயம் என்ன அப்படின்னா, சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல். பாருங்க, சிவபெருமான் என்ன பண்ணியாச்சு, இப்ப விஷத்தை குடிச்சு இந்த லோகத்தை காப்பாத்துறதுக்காக விஷத்தை குடிச்சிட்டார். மொத்தம் நாற்பத்தி ஆறு ஸ்லோகம் பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக நம்ம வந்து போன கிளாஸ்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த மந்தாரமலை, இந்த மந்தாரமலையை எடுத்து மத்தா வச்சு கடலை கடையுங்க அப்படின்னுட்டு பகவான் சொன்னார் இல்லையா. உடனே தேவர்களும் அசுரர்களும் போய் அந்த மந்தாரமலையை எடுக்கிறாங்க. ஆனா அது வந்து தங்கமலை இல்லையா. ஸோ தங்கமலையா இருக்கிற வெயிட் வந்து ரொம்ப ஓவரா இருக்கு. ஸோ அந்த வெயிட் அதை எடுக்கும்போது என்ன ஆயிடுறது அப்படின்னா, நிறைய பேர் அதுக்கு அடியிலேயே தேவர்கள் அசுரர்கள் எல்லாம் மாட்டின்ட்டு அப்படியே நசுங்கிடுறாங்க. நிறைய பேருக்கு கை கால் போயிடுறது, நிறைய பேருக்கு எலும்பு முறிஞ்சு தூள் தூள் ஆயிடுது. ஸோ இப்படியெல்லாம் அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. உடனே தேவர்கள் பகவானை வேண்டுறாங்க. உடனே பகவான் என்ன பண்றாரு, அந்த மந்தார மலையை தன்னுடைய ஒரு கையாலேயே தூக்கிடுறார். தூக்கிட்டு அங்க இறந்து கிடக்கக்கூடிய தேவர்கள் அசுரர்கள் எல்லாருக்கும் திரும்ப உயிரை கொடுத்து உயிர்ப்பிச்சுடுறார். ஸோ எத்தனை பேருக்கு எலும்பு முறிவு, எத்தனை பேருக்கு வந்து உடல் உபாதைகள் ஏற்பட்டுச்சோ எல்லாருக்கும் வந்து பகவான் வந்து சரி பண்ணிடுறார். சரி பண்ணிட்டு என்ன பண்றாரு அவரு, நேரா தன்னுடைய கருடன் மேலேயே வந்து கிளம்பி போறார். பாருங்க. ஸோ அந்த மந்தாரமலை எடுத்து தன் கருடன் மேலே வச்சுண்டு ஒரு கையால மந்தாரமலையும் ஒரு கையால தேவர்கள் அசுரர்கள் அனைவரையும் எடுத்துட்டு நேரா அந்த பாற்கடல் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பறந்து போறார். ஏன்னா இவங்க எடுக்கிறத இத்தனை பேர் நசுங்குறாங்க அப்படின்னா தூக்கிட்டோம்னா அவ்வளவு தூரம் போகணும், எப்படி போவாங்க இவங்க, முடியாது இல்லைங்களா. சோ அதனால பகவானே என்ன பண்றாரு, கருடன் மேலேயே அந்த மலையை தூக்கிண்டே போறார் அவர்.
தூக்கிண்டு தேவர்கள் அசுரர் அவங்களையும் எடுத்துட்டு நேரா அங்க போய் அவங்கள விட்டுடுறார். ஸோ விட்டுட்டு அந்த இடத்துல இருந்து அவரு மறை மறைஞ்சு போயிடுறார். இப்பதான் சுகதேவ கோஸ்வாமி வந்து பரிஷத்துக்கு சொல்லிட்டு இருக்காரு, இந்த தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை பெறணும் அப்படின்றதுக்காக, ஏன்னா ரெண்டு பேரும் இப்ப வந்து உடன்படிக்கை பண்ணிண்டாங்க இல்லையா, என்ன இப்ப வரக்கூடிய அமிர்தத்துல ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கலாம் அப்படின்னுட்டு. அதனாலதான் இந்த மந்தாரமலையை தூக்க முயற்சி பண்ணாங்க, தூக்க முடியல. கடைசியில பெருமாளை கூப்பிட்டு பெருமாளை எடுத்துட்டு வந்து இங்க வச்சாச்சு. இப்ப அதுக்கு கயிறு வேணும். என்ன, வாசுகிய கயிறா கூப்பிடுங்க அப்படின்னு பகவான் சொல்லிட்டாருல்ல. ஸோ உடனே வாசுகி கிட்ட பிரார்த்தனை பண்ணி இப்ப அவங்களையும் கூப்பிட்டாச்சு. இப்ப எல்லாரும் வந்தாச்சு. இப்ப பாற்கடல்ல மலையை வச்சாச்சு. வச்சதுக்கு அப்புறம் இப்ப என்ன ஆறுது அப்படின்னா, இப்ப பாம்பு உடைய தலைப்பக்கம் யார் பிடிச்சுக்கிறது, வால் பக்கம் யார் பிடிச்சுக்கிறது அப்படின்னுட்டு சரின்னுட்டு என்ன பண்றார் பெருமாள், என்ன பண்றாரு, நேரா எல்லாரையும் அழைச்சிட்டு அந்த தலைப்பக்கமா போறார். அஜிதர் என்ன பண்றாரு, தலைப்பக்கமா போறாரு. வாங்க அப்படின்னுட்டு தேவர்களை கூட அவர் தலைப்பக்கம் போறார். உடனே அசுரர்கள் பார்த்தாங்க, ஆஹ் என்ன தலைப்பக்கம் கொஞ்சம் பெருமையான இடம், வால் பக்கம் அதாவது அதனுடைய கழிவுகள் எல்லாம் வெளியே வந்துடும் இல்லையா? ஸோ அதனால் வால் பக்கம் டர்ட்டி பிளேஸ், நாங்கள் அதெல்லாம் தொடமாட்டோம், அதனால நாங்கள் தான் தலைப்பக்கம் பிடிச்சுக்குவோம் அப்படின்னுட்டு யார் சண்டை போடுறது, அசுரர்கள் சண்டை போடுறாங்க. பெருமாளுக்கு தெரியும், ஏன்னா நாம இப்படி போய் அங்க பிடிச்சாலே அசுரர்கள் சண்டைக்கு வருவாங்கன்னு தெரியும். இல்ல இல்ல நாங்க தான் பிடிப்போம் அப்படின்ட்டு அவங்க வந்து வருவாங்கன்னு தெரியும். அதனால வேணுமிட்டே பகவான் என்ன பண்ணார், ஃபர்ஸ்ட் நேரா போய் தலைப்பக்கம் பிடிச்சார். அவங்க வந்து அதே போல சொல்லவே சரி ஓகேப்பா ஒன்றும் சொல்லலை. இவங்க நேரா இந்த பக்கம் வால் பக்கம் வந்தாச்சு. இப்ப அசுரர்கள்லாம் தலைப்பக்கம் போயாச்சு. ஏன்னா பாம்பின் தலைப்பாகம் மங்களகரமானது அப்படின்னு அவங்க நினைச்சுட்டாங்க. யாரு, அசுரர்கள். ஏன்னா பாம்பின் வால் பகுதி அமங்கலமானது அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அதனால அந்த இடத்த விட்டாச்சு. இப்ப அசுரர்கள் தலைப்பக்கம் பிடிச்சிட்டு சரி நம்ம வந்து கடையலாம் அப்படின்னுட்டு தேவர்கள் வால் பக்கம் பிடிச்சிருந்தாங்க. இப்படி பிடிச்சிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, மலை என்ன மலை, தங்க மலை இல்லையா? ஸோ அந்த தங்க மலை அப்படியே அந்த பாற்கடலுக்குள்ள அப்படியே உள்ள போறதாம். தேவர்களும் அசுரர்களும் பாக்குறாங்க, என்னடா இது மலை தன்னால உள்ள அப்படியே பா உள்ள போகுது, முழுகுது. பிடிச்சி இழுக்கலான்னு பார்த்தா எங்க மலை இருந்தா தானே, மலை தான் உள்ள போயிடுச்சு அது பாற்கடலுக்குள்ள. ஆக்சுவலா இங்க கடையறதுக்கு யாரெல்லாம் வந்திருக்கிறது, தேவர்கள் அசுரர்கள். ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேருமே யாரு, ரெண்டு பேருமே கஷ்யபருடைய பசங்க தான். ஒருத்தங்க அதிதிக்கு பிறந்தவங்க யாரு, தேவர்கள். திதிக்கு பிறந்தவங்களும் அசுரர்கள் இல்லையா? ஸோ இப்படி வந்தாச்சு. இப்படி இருக்கும்போது இப்ப பாருங்க, நம்ம மத்து மத்து நீங்க அடி பேஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் அகலமா இருக்கும் இல்லையா, மேலே வந்து கொம்பு இருக்கும். நம்ம அந்த கொம்பை பிடிச்சி கடைஞ்சோம் அப்படின்னா கீழே இருக்கிற அந்த அடி பேஸ் வந்து நல்லா அப்படி சுத்தும். அப்பதான் அது வந்து என்ன ஆகும், ஆஹ் அந்த மோர்ல இருந்து வெண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா. இப்போ இந்த மலை வந்து ஒரு தங்க கொம்பு போல ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு பேஸ் வேணும்ல, அடிப்பகுதி வேணும் இல்ல. ஸோ எல்லாருக்கும் இப்போ என்ன பண்றதுனே தெரியல. எல்லாரும் பெருமாளை பார்க்குறாங்க, பெருமாளே நீங்க தான் காப்பாற்றணும், மலை அந்த சமுத்திரத்துக்குள்ள உள்ள போயிடுச்சு, நாங்கள் என்ன பண்றது, எப்படி கடையிறது, ப்ளீஸ் எங்களை ஹெல்ப் பண்ணுங்களேன். பெருமாளுக்கு அதுதானே வேலையே. அவர் தான் யாராவது கூப்பிட்டுட்டா உடனே அவர் அப்படி தானே ஓடுவார். ஸோ உடனே பெருமாள் என்ன பண்றார், ஒரு பெரிய ஆமை ரூபம் எடுத்துக்கிறார். ஸோ ஆமை ரூபம் எடுத்துக்கிறார். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பகவான் வந்து எந்த ரூபத்துல இருந்தாலும் பகவான் பகவான் பகவானாக தான் இருப்பார். அழகு கொஞ்சக்கூடிய இடமாக தான் இருப்பார். அலங்கார நாயகனாக தான் இருப்பார். இப்ப பாருங்க, அவர் எடுத்தது கூர்ம அவதாரம். இந்த கூர்ம அவதாரம் எப்படி இருக்கு பாக்குறதுக்கு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். கூர்ம அவதாரம் பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறது? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க வந்து பகவானுடைய கூர்ம அவதாரம் ஒரு பெரிய ஆமையா மாறிட்டார். ஏன்னா கீழே அந்த மத்துக்கு பேஸ் வேணும் இல்லையா? ஸோ அந்த பேஸுக்காக இவர் என்ன பண்றாரு, ஒரு பெரிய ரூபம், பெரிய கூர்மம். கேசவ திருதா கூர்ம சரீரா ஜெய ஜெகதீஷ ஹரே. அப்படி ஒரு அழகான ரூபத்தை அவர் வந்து எடுத்துட்டார். ஸோ எடுத்துட்டு பாருங்க, அந்த மந்தார மலையே தூக்கி அவருடைய முதுகுல வச்சாச்சு. அவரே அந்த மந்தார மலை கீழே போய் கீழே போய் அப்படியே பெரிய ரூபமா எடுத்துட்டு அந்த மந்தார மலையை அப்படியே தூக்கி நிறுத்தியாச்சு. பாருங்க, அந்த மந்தார மலை தங்க மலை, யாராலும் தூக்கவே முடியல. இப்ப அவ்வளோ பெரிய மலையை தன்னுடைய முதுகுல வச்சுட்டார். முதுகுல வச்சுட்டா இவருக்கு வலிக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இவருடைய அந்த ஓடு இருக்கு இல்லையா, அதுல அரிப்பு வந்துட்டா யாராவது இப்ப நமக்கு யாராவது மசாஜ் பண்ண எப்படி இருக்கும்? முதுகு பக்கம் யாரோ நம்மளுக்கு மசாஜ் பண்றாங்கப்பா, எப்படி இருக்கும்? ரொம்ப ஆனந்தமா இருக்கும். ஆ நல்லா இருக்குப்பா, பண்ணு பண்ணு அப்படின்னு. அது போல இவருக்கு ஒண்ணுமே தெரியல, நல்லா மசாஜ் பண்ற போல இருக்கும். ஆக்சுவலா நீங்க பாத்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, இங்கேயும் வந்து வால் பக்கம் பெருமாள் வந்து புடிச்சுட்டு இருக்கார். இங்க கீழையும் என்ன பண்ணியாச்சு, மந்தாரமலை கீழையும் பெரிய ஆமை கூர்ம சரீரம் எடுத்துட்டார் பகவான். இப்ப என்ன ஆறுது அப்படின்னா, முக்கியமா இந்த மந்தாரமலை அது என்ன சைஸ் அப்படின்னா எட்டு லட்ச மைல்கள், அவ்வளவு பெருசாம்.
அப்ப கூர்ம அவதாரம் எவ்வளவு பெருசா இருக்கும் பாருங்க இல்லையா? எட்டு லட்சம் மைல்கள் அவ்வளவு பெரிய மந்தாரமலைய இவருடைய முதுகலை வச்சுண்டு அது இப்படி அப்படி நகர்றது அவருக்கு மசாஜ் பண்ற மாதிரி இருக்கு. ஆக்சுவலா இந்த கூர்மா அந்த ஆமை மேல வந்து இப்படி எப்படி இருக்குன்னா இப்படி குமிழா தான் இருக்கும் இல்லையா? லெவலா இருக்காது. இப்ப அந்த குமிழா இருக்குதுன்னா அந்த மலை வந்து இப்படி சறுக்குது இல்ல அப்படி சறுக்குதான். இப்ப யாராவது ஒரே இடத்துல அதை புடிச்சு நிறுத்தணும் இல்லையா? இப்ப தேவர்கள் அசுரர்கள் பார்த்தாங்க, என்னப்பா இது, பகவான் பெரிய ஆமை எடுத்தாச்சு, மந்தாரமலை அது மேல இருக்கு, ஆனா ரெண்டு பக்கமும் இழுக்கும் போது ஒண்ணு இப்படி இல்லைன்னா அப்படி போகுது. இப்ப மேல யாராவது ஒரே இடத்துல இது நிக்கிற மாதிரி ஸ்ட்ராங்கா பிடிக்கணும். திரும்பவும் பெருமாளை எல்லாரும் கூப்பிடுறாங்க. உடனே பெருமாள் என்ன பண்றார், மேலையும் போய் அதை பிடிச்சுக்கிறார். தன்னுடைய பலத்தாலும் சக்தியாலையும் அப்படியே பிடிச்சுக்கிறார். ஸோ எல்லாரும் பாக்குறாங்க, தேவர்கள் அசுரர்கள்லாம் ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. ஏன்னா பெருமாளை தவிர வேற யார் இப்படி பண்ண முடியும் இல்லையா? சோ பகவான் இங்க வாலையும் பிடிச்சுட்டு இருக்கார், கீழே கூர்மமாவும் இருக்கார் கூர்மமாவும் இருக்கார், மேல மலை மேலையும் பெருமாளே போய் நின்னுண்டு பிடிச்சுட்டார். ஸோ தேவர்கள் கொஞ்சம் சத்துவகுணத்தில் இருக்கா, அசுரர்கள் தமோ குணத்தில் இருக்காங்க. ஆனாலும் வாசுகி பிடிச்சி ரெண்டு பக்கம் இழுத்துட்டு இருக்காங்க. இப்ப வாசுகி இப்ப ரெண்டு பக்கம் பிடிச்சி இவங்க இழுக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, வாசுகியுடைய உம் அந்த வலி ஏற்படுது. ஆக்சுவலா இங்க இப்படி கடலை கடையும் போது, இந்த பாற்கடலை கடையும் போது பகவான் வந்து நிறைய அவதாரம் எடுத்தார். ஏன்னா இப்போதைக்கு இது பாருங்க, இதுலயே மூணு அவதாரம் வந்துடுச்சா, இன்னும் எத்தனை அவதாரம் வரும் பாருங்க. இதே இடத்துல நிறைய அவதாரம் வரும். ஸோ பகவான் வாழை பிடிச்சுட்டு இருக்கிறது கூர்ம அவதாரம், மேல அந்த மலை இப்படி அப்படி நகராம இருக்கிறதுக்கு அங்கேயும் பெருமாள் உட்காந்துட்டார். இதெல்லாம் பார்க்கும்போது தேவர்கள், சிவபெருமான், பிரம்மா எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சாம். இவரை தவிர வேற யாரும் இப்படி எல்லாம் பண்ண முடியாதுப்பா அப்படின்ட்டு எல்லாரும் அவர் வந்து புகழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சரி வாங்கப்பா நம்ம வந்து கடையலாம் அப்படின்னுட்டு திரும்ப வந்து கடைய ஆரம்பிக்கிறாங்க. உற்சாகமா ரொம்ப அப்படியே கடைஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி கடையும் போது என்ன ஆகுது அப்படின்னா, வாசுகிய வந்து தலைபாகம் யாரு பிடிச்சுட்டு இருக்கிறது? அசுரர்கள் இல்லையா? அங்க வந்து இங்க ஆஹ் இங்க புலோமன், காலேயன், பலி இந்த அசுரர்கள் ரொம்ப பராக்கிரமசாலிகள், ரொம்ப திடகாத்திரமானவர்கள். ஸோ இவருடைய வாயிலிருந்து வந்த அந்த இது அந்த வாசுகியுடைய வாய், ஏன்னா அவருக்கு வந்து ஆயிரம் தலைகள் இருக்காம். ஆயிரம் தலைகள், ஆயிரம் கண்கள், அவ்வளோ பெரிய தலைகள் இருக்கக்கூடிய. ஸோ இவங்கெல்லாம் பிடிச்சுண்டு இழுக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா அவருடைய வாயிலிருந்து ஒரு மாதிரி புகை வருது. ஸோ அந்த புகை பட்டதுனால இந்த அசுரர்கள் எல்லாம் என்ன ஆயிடுறாங்க, பலியாகட்டும் காலேயன் ஆகட்டும் எல்லாரும் வீக் ஆயிடுறாங்க. அதாவது அவங்களுடைய சக்தி இழந்து போயிடுறாங்க, ஒரு மாதிரி வீக் ஆயிடுறாங்க, அவங்களால இழுக்கவே முடியலை. ஸோ பெருமாள் பார்க்குறாரு, அச்சச்சோ. ஏன்னா பெருமாளை பொறுத்தவரையும் இவங்க தேவர்கள், இவங்க அசுரர்கள் யாரையும் ஒதுக்குறதே இல்லை. யாருக்கு என்ன பிரச்சனாலும் ஃபர்ஸ்ட் ஓடி போய் காப்பாத்துறது இவர் தானே. ஏன்னா வாசுகியோடைய வாயிலிருந்து இப்படி புகை, அந்த சுவாச காற்றே வந்து அது விஷமாக இருக்காம். ஸோ இப்படி அவங்க கஷ்டப்படுறாங்களே அப்படின்னுட்டு உடனே பெருமாள் என்ன பண்றாரா, ஏன்னா அவங்க போட்டுட்டு இருந்த ஆடைகள் ஆகட்டும், மாலைகள் ஆகட்டும், ஆயுதங்கள், அவங்க முகம் எல்லாமே வந்து ரொம்ப கருத்து போயிடுச்சாம். ஏன்னா அந்த புகை, அந்த விஷம் படுறது இல்லையா, ஸோ ஃபுல் எல்லாமே கருத்துருதான். உடனே பெருமாள் பார்க்குறாரு, ஓகே இவங்களுடைய கஷ்டத்தை நம்ம தீர்க்கணும் அப்படின்னுட்டு பெருமாள் என்ன பண்றாரு, அங்க வந்து அந்த புகையெல்லாம் இப்ப புகையா இருக்குன்னு வச்சுக்கோ, அந்த இடத்துல மழைய வர வச்சு அந்த இதெல்லாம் அப்படியே தண்ணியில அப்படியே இறங்குற மாதிரி, அவங்க மேல எதுவும் அட்டாக் ஆகாத போல. ஸோ இப்படி அவங்க அந்த இடத்துல வந்து அப்படியே மழை பெஞ்சு மேக கூட்டங்களோட வந்து அந்த கருமேக கூட்டங்கள் வந்து ஃபுல்லத்தையும் மழை பெஞ்சு அந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்றாரு. ஆக்சுவலாக இப்போ வந்து அசுரர்களுக்கும் ஸ்ட்ரென்த்து கிடையாது. ஏன்னா அந்த விஷம்லாம் பட்டு கொஞ்சம் அவங்களும் வீக் ஆயிடுச்சு. ஸோ பகவான் பார்க்குறாரு. ஆக்சுவலாக அவர் எப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, மஞ்சள் நிற ஆடை போட்டுன்னு இருக்காரு, காதுல அழகான குண்டலம் போட்டுன்னு இருக்காரு. அவருடைய தேகமே எப்படி இருக்காம், கருநீல மேகம் போல இருக்கு. அப்படி பெரிய தோள்களை வச்சுண்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் அவரே ரெண்டு பக்கமும் கை கொடுத்து இழுக்கிறாராம். பெரிய ரூபமா எடுத்துட்டாரு, ரெண்டு பக்கமும் கை கொடுத்து கடைய ஆரம்பிக்கிறாரு. அவருடைய கண்கள் எல்லாம் அப்படியே அழகான சிவந்த தாமரை போல இருக்கும். அவருடைய கரங்கள் அவ்வளோ புஜபர பராக்கிரமசாலியாக இருக்கார். ஸோ இப்படி அந்த வாசுகிய ரெண்டு பக்கமும் அந்த மந்தார மலையை கடையறதுக்காக பகவான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காராம். ஆக்சுவலாக பகவானை பார்க்கும்போது ஏதோ இந்திர நீல கல்லு போல இருக்காம், அவ்வளோ அழகா பளபளன்னு இருக்காராம். எல்லாரும் கடையறதை விட்டுட்டு ஆஹா என்ன ஒரு அழகு அப்படின்னு பெருமாளை பார்த்துட்டு இருக்காங்களாம்.
ஆக்சுவலா இப்ப தண்ணியில தண்ணியில யார் இருக்கிறது? மீன்கள் எல்லாம் இருக்கா? ஸோ மீன்கள், சுறா மீன்கள், ஆமைகள், பாம்புகள் இதெல்லாம் குழம்பி போயிடுச்சு. என்னடா நடக்குது நம்ம தண்ணிக்குள்ள? தண்ணி எப்பவுமே இப்ப கடல் அலைன்றது ஓரத்துல தான் நடக்கும், நடு கடல்ல எல்லாம் அமைதியா தான் இருக்கும் இல்லையா? என்ன நடக்குது திடீர்னு நம்ம கடலே அப்படியே ஜிங்கு ஜிங்குன்னு இந்த பக்கமா அந்த பக்கமா ஆடுது. நம்ம கடலை யார் கடையிறது? நமக்கு என்ன இவ்வளவு இம்சையா இருக்கே அப்படின்னுட்டு அதுக்குள்ள இருக்கக்கூடிய நீர்வாழ் ஜீவராசிகள் அதுங்கெல்லாம் பதறுது. ஏன்னா பெரிய பெரிய திமிங்கலங்கள் ஆகட்டும், நீர் யானைகள், முதலைகள், மீன்கள் அப்படி எல்லாம் வந்து ஒரு மாதிரி அதுங்களுக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகுதான், என்ன நடக்குது? அதெல்லாம் பயந்ததுனால ஸோ அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா ஒரு மாதிரி ஆழகால விஷம் வெளியே வருது. ஸோ ஆக்சுவலாக இப்போ கடையும் போது ஃபர்ஸ்ட் அடியிலிருந்து வெளியே வர்றதே என்ன, இந்த ஆழகால விஷம் வந்து வெளியே வருது. பயங்கரமான விஷம். எல்லாரும் பாக்குறாங்க, ஐயோ இது என்னடா இது இவ்வளோ பயங்கரமான விஷயம், இந்த வாசுகியோட மூச்சு காத்து அதனுடைய வாயிலிருந்து வர்றதே தாங்க முடியல, இது என்ன இவ்வளோ பெரிய ஆழகால விஷம் வெளியே வருதே அப்படின்ட்டு எல்லாரும் பயப்படுறாங்க. ஆல்ரெடி பெருமாள் தான் சொல்லி வச்சிருக்காரு. So don't worry, Perumal already யாரை கை காட்டி வச்சிருக்காரு? சிவனை கை காட்டி வச்சிருக்காரு. ஏன்னா எல்லா கிரெடிட்டும் நாமளே எப்படி எடுத்துக்கிறது? ஸோ நம்மளுடைய முதல் பக்தரான வைஷ்ணவானாம் யதாசம்போ, முதல் பக்தர் யாரு? சிவன் இல்லையா? ஸோ அவருக்கும் கொஞ்சம் பெருமை போகட்டுமே அப்படின்னுட்டு பெருமாள் ஆல்ரெடி இவரை தான் கை காட்டிட்டு இருந்தார் இல்லையா? உடனே தேவர்கள் எல்லாம் அப்படியே சிவனை பார்த்து, ஆல்ரெடி பெருமாள் உங்களை தானே சொல்லியிருந்தார், விஷம் வரும், ஃபர்ஸ்ட் வர்றது என்ன, விஷம் வரும், அதை சிவன் கிட்ட சொல்லி அவர் காப்பாத்திடுவார். ஸோ இப்போ எல்லாரும் அப்படியே சிவனை பார்க்குறாங்க. ஓ கைலாச மலையில் இருக்கக்கூடிய சிவனே, தயவு செஞ்சு நீங்க இந்த விஷத்தை எடுத்துக்கோங்க அப்படின்னுட்டு எல்லாரும் அப்படியே சொல்றாங்க தேவர்கள் எல்லாம். இப்போ சிவன் டக்குன்னு எடுத்து குடிச்சிடல, பொண்டாட்டிக்கிட்ட பர்மிஷன் கேட்கணும்ல. ஸோ அதனால அவர் பார்க்குறாரு. ஏன்னா எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா முதல்ல அந்த அசுரர்கள் இருந்த சைடு கொஞ்சம் அந்த விஷ காத்துப்பட்டு அவங்களுக்கு வீக் ஆயிடுச்சு. ஆனா இந்த ஆழகால விஷம் அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பாதிப்பை ஏற்படுத்துது. அது தேவர்கள், அசுரர்கள், கடல்ல இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகள், அது எல்லா லோகத்துக்கும் அப்படியே பரவ ஆரம்பிக்குது. இப்ப எந்த லோகத்திலும் யாரும் வாழ முடியாது. ஸோ அப்படி ஒரு ஆழகால விஷம் வந்து அப்படியே கடலுக்குள்ள இருந்து வெளியே வருது. ஸோ இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் பயம் ஆகுது. ஓகே, இப்ப இந்த பிரச்சனைய சிவனே நீங்க தான் காப்பாற்றணும். எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்றாங்க, சிவனே பண்ணுங்க. அவர் அப்படியே தயங்குறாரு. ஏன்னா பொண்டாட்டிக்கிட்ட சொல்லாம டக்குன்னு எதுவும் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா இப்ப மூ உலகத்தும் பரவிடுச்சுப்பா.
உம் பிரஜாபதிகள் எல்லாம் வந்து சொல்றாங்க, சுவாமி மூன்று உலகத்துக்கும் பரவி விட்டது. ஏன்னா பகவானுடைய சத்வகுணம், இப்ப கிருஷ்ணருடைய சத்வகுணம் விஷ்ணுவா வந்தார், ரஜோகுணம் பிரம்மாவா வந்தார், அதே தமோகுணம் சிவனாக வந்தார் இல்லையா? ஸோ அப்படியேப்பட்ட அந்த சிவன் காப்பாத்துவார்னு ஆல்ரெடி சொல்லியாச்சு. ஸோ இவர் வந்து அப்படியே பார்க்கறாரு. எல்லாரும் வந்து சொல்றாங்க, அப்பா மூன்று உலகம் பரவிடுச்சு, அவ்வளவுதான், மூன்று உலகம் எல்லாருமே அழிஞ்சிருவாங்க, நீங்க தயவு செஞ்சு இதை நீங்க தான் இப்ப இந்த கஷ்டத்துல நீங்க தான் எங்களெல்லாம் விடுவிக்கணும், உங்களை தவிர வேற யாரு பண்ண முடியும்? ஏன்னா விஷ்ணு அதை தானே சொன்னார். ஏன்னா பகவானுடைய குண அவதாரங்கள் பிரம்மா விஷ்ணு சிவன் இல்லையா? ஸோ அப்படியே அந்த பெருமாளுடைய குண அவதாரமான தமோ குணத்தின் அதிபதி நீங்க தானே, ஸோ நீங்க தான் இப்ப எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லியாச்சு. உடனே சிவன் வந்து பாக்குறாரு. ஏன்னா இந்த மொத்த பஞ்சபூதங்கள், இந்த பௌதிக உலகமே என்ன பஞ்சபூதங்களால செய்யப்பட்டது, மூன்று குணங்களால, மகாதத்வம், உயிர் சக்தி, புலன், ஸோ இப்படி அனைத்தும் இருக்கு. அது எல்லாமே நாசமாயிடும், பகவானுடைய சிருஷ்டி எல்லாம் போயிடும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, தயவு செஞ்சு காப்பாத்துங்களேன் அப்படின்னுட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா பிரார்த்தனைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மூன்று மூவேந்தர்களில் ஒருவர் நீங்க தானே, அதனால தயவு செஞ்சு இதை நீங்க தான் பண்ணணும் அப்படின்ட்டு பிரார்த்தனை பண்றாங்க. அப்படி பிரார்த்தனை பண்ணும்போது ஆக்சுவலா சிவபெருமானுடைய புருஷ அகோர சத்யோஜாத வாமனதேவ ஈசான அப்படின்னுட்டு அவருடைய அந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்றாங்க. அந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லி அவர் வந்து புகழறாங்க. ஏன்னா உங்களுடைய நிழல் அது அதர்மமாக இருக்கலாம், நீங்க திரிசூலத்தை வச்சுன்னு இருக்கீங்க, ஆனா எல் உங்களுக்கு மூன்றாவது கண் இருக்கு. ஆக்சுவலா அது வந்து அதிலிருந்து வர அக்னி எல்லாத்தையுமே நாசம் பண்ணக்கூடியது. ஆக்சுவலா இந்த பிரபஞ்சத்தினுடைய நிர்வாகிகள் பிரம்மா விஷ்ணு சிவன், அதுல ஒருத்தர் தான் நீங்க. அதனால இப்ப எங்களுடைய பிரச்சனைகளை நீங்க தான் வந்து காப்பாத்தணும். ஏன்னா நீங்க வந்து தக்ஷ யஜ்ஞம், அதுல உங்களுக்கு அவ்வளவு அவமரியாதை ஏற்பட்டது இல்லையா? சோ அப்ப கூட நீங்க அவ்வளவு பொறுமையா இருந்தீங்க. ஆனா உங்களுடைய மூன்றாவது கண்ணை திறந்தீங்க அப்படின்னா மொத்த உலகமே நாசமாயிடும். இப்ப இந்த ஆலகால விஷத்தால என்ன ஆகுது, மொத்தமே நாசம் ஆயிட்டு இருக்கு. ஆனா உங்களை பத்தி இந்த உலகத்துல இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே தெரியலைங்க.
ஏன்னா நீங்க வந்து எப்பவுமே பகவானை தான் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா மத்தவங்க என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, நீங்க எப்பவுமே உமையோட சந்தோஷமா இருக்கீங்க, உல்லாசமா இருக்கீங்க, காம இச்சையோடு இருக்கீங்க, தப்பா நினைக்கிறாங்க. நீங்க சுடுகாட்டுல இருக்கிறதா தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. எப்பயும் சுடுகாட்டை சுத்திட்டு இருக்காங்க அப்படின்ட்டு தவறாக சொல்றாங்க. நீங்க குரூர மாணவர் நினைக்கிறாங்க, பொறாமை உள்ளம் கொண்டவர் நினைக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் சுத்தமான பொய். ஏன்னா வெக்கம் கெட்டவங்க தான் இப்படி எல்லாம் உங்களை பத்தி தவறாக சொல்வாங்க. ஏன்னா மற்றவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் கண்டிப்பா நீங்க வந்து காப்பாத்துவீங்க. ஏன்னா அஸ்வதோஷ் சீக்கிரமாக திருப்தி அடையக்கூடியவர் யாரு அப்படின்னா சிவன் தான். அதனாலதான் நிறைய பேர் உங்ககிட்ட வரம் கேட்டுன்னு இருக்கா அப்படின்னுட்டு அவங்க வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. உங்களை பத்தி இந்த பிரம்மா ஆகட்டும், தேவர்களான நாங்க ஆகட்டும், எங்க யாருக்குமே தெரியாதுங்க. அந்த பெருமாளுக்கு மட்டும்தான் உங்களை பத்தி தெரியும். வேற யாரும் எங்களால உங்களை வந்து புரிஞ்சுக்கவே முடியாது. ஏன்னா உங்களுடைய சக்தி பகவானுக்கு தான் தெரியும். அதனாலதான் நீங்க எங்களை காப்பாத்துவீங்கன்னு அன்னைக்கு நாராயணன் சொன்னார். ஏன்னா உங்களுக்கு உதார குணம் கொண்டவர் அப்படின்ட்டு எல்லாரும் அப்படியே சொல்லி முடிச்ச உடனே உடனே பாக்குறாரு. யாரு? சிவன் வந்து சதி தேவிய பாக்குறாரு, அந்த பவானிய பாக்குறாரு. ஸோ உடனே சிவபெருமான், என் அன்புள்ள பவானியே, இந்த பாற்கடல்ல இருந்து வந்த இந்த விஷம், ஆலகால விஷம், அனைத்து ஜீவராசி, அனைத்து லோகமும் அனைத்து ஜீவராசிகளும் இறந்துடுவாங்க. நான் மட்டும் இப்ப இதை வந்து குடிக்கலன்னு வச்சுக்கோ, என் பெரிய பிரச்சனை ஆயிடும். இப்ப எல்லா ஜீவராசிகளும் காப்பாற்றுவதற்காக நான் இதை குடிக்கணும்னு ஆசைப்படுறேன். உன்னோட அனுமதி எனக்கு வேணும், தயவு செஞ்சு அனுமதி கொடு. ஏன்னா அதுல அதால வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் ஃபேஸ் பண்ண போறது யாரு? மனைவி தான் இல்லையா? ஸோ அவங்க வாழ்ந்தாலும் சரி வீழ்ந்தாலும் சரி, ஏன்னா அந்த ப்ராப்ளம்ல மாட்டின்னு இருக்கிறது அவர், அவருடைய மனைவி தான் இல்லையா? ஏன்னா மனைவி யாரு? அர்த்தாங்கினி. ஸோ இவருடைய பாதி அந்த அம்மா இல்லையா? ஸோ அதனால பவானி கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா சொல்ற, நான் காப்பாத்தட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்ப பவானி வேணான்னு சொல்ல முடியுமா? இவ்வளோ பேர் எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க, என்ன சொல்ல முடியும் அந்த அம்மா? இப்படி பாக்குறாங்க. சரிங்க, ஏன்னா அவங்களும் எல்லார் மேலேயும் ஒரு தாய் தானே. ஸோ அனைத்து ஜீவராசிகள் மேலேயும் அவங்க என்ன விரோதமா பாராட்ட முடியும்?
ஸோ எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஸோ என் கணவர் இதை குடிச்சுதான் ஆகணும் போட்டிருக்கே, சரி ஓகே அப்படின்ட்டு அந்த அம்மா வந்து அனுமதி கொடுத்துட்றாங்க. ஸோ பவானி வந்து அனுமதி கொடுத்த உடனேயே சிவபெருமான் என்ன பண்றாரு, அந்த விஷத்தை அருந்திடுறாரு. ஸோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சிவபெருமான் மட்டும் அந்த விஷத்தை குடிக்கல அப்படின்னா என்ன ஆகும்? மொத்த உலகமே எந்த ஜீவராசியும் இருக்காது, எல்லாம் அழிஞ்சிடுவாங்க. அதனால லோக நன்மைக்காக என்ன பண்றாரு சிவன் வந்து அந்த ஆலகால விஷத்தை அப்படியே எடுத்து தன் கையால குடிக்க ஆரம்பிக்கிறார். ஏன்னா மனித குலத்திற்கு நன்மை, அனைத்து ஜீவராசிக்கும் நன்மை தரணுமே அப்படின்னுட்டு அவர் வந்து அதை குடிக்கிறார். அவர் குடிச்சுட்டு இருக்கும்போது அவருடைய விரல் சந்த் அந்த ஹோல்ஸ், அந்த விரல் இடுக்குகள்னு சொல்றா இல்லையா, ஸோ அதுல இருந்து சில துளிகளை வந்து கீழே விழறது. அப்படி கீழே விழும்போது அது அந்த இடத்துல வந்து நிறைய பாம்புகள், தேள் இதெல்லாம் வந்து உட்காந்துடுச்சு. அதெல்லாமே என்ன பண்ணுதான், அதை கொஞ்சம் கொஞ்சம் எடுக்குது. ஸோ அதனாலதான் அதுங்ககிட்டயும் அந்த விஷம் இருக்கு. அது வந்து சிவன் என்ன பண்ணியாச்சு, எல்லாத்தையும் குடிச்சாச்சு. அதுல இருந்து சிந்தனை, அவர் கையிலிருந்து சிந்தனை, அதை தான் இந்த பாம்புகளும் தேள்களும் வந்து எடுத்துடுச்சு. ஸோ இப்ப சிவனுக்கு வந்து அப்படியே தொண்டை அப்படியே நீளமா மாறி போயிடுச்சு. ஸோ எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, நீல நிறமா அப்படியே அவ்வளோ பயங்கரமான விஷத்தை இவர் ஒருத்தரே குடிக்கிறாரு. வா, நம்ம எல்லாருக்காகவும் இப்படி இவர் பண்றாரே அப்படின்னுட்டு எல்லாரும் என்ன பண்றாங்களாம், அப்படியே அவர் வந்து வணங்கிட்டு இருக்காங்க, பூஜிச்சுட்டு இருக்காங்க, எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இதோட வந்து நமக்கு இந்த ஏழாவது அத்தியாயம் முடியுது. ஏன்னா அதே போல அவர் கையிலிருந்து சிந்தனை அந்த விஷத்தை தான் தேள்கள், பாம்புகள், விஷ மூலிகைகள், விஷ பற்கள் கொண்ட சில வகையான மிருகங்கள் எல்லாமே வந்து அந்த இடத்துல வந்து அதை வந்து எடுத்துக்குதான். ஸோ இதோட நமக்கு வந்து ஏழாவது அத்தியாயம் முடியுது. நாளைக்கு நாம வந்து எட்டாவது அத்தியாயம் பார்க்கலாம். ஸோ இன்னும் பாற்கடலை கடையும் போது உன்னை வேற என்னெல்லாம் வந்துச்சு? ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆலகால விஷம் வந்துருச்சு, அதை வந்து சிவன் எடுத்துட்டார். ஸோ அடுத்து என்னெல்லாம் வரப்போகுது அப்படின்னுட்டு நம்ம வந்து நாளைக்கு கிளாஸ்ல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம்.